நேசத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் தையிட்டி விகாரை பிரச்சனை என்னும் முடிவுறாத நிலையில் இப்பொழுது கந்தரோட பிரச்சனை வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் பெரிதாக பேசப்படுகின்ற ஒரு விஷயம் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக தையிட்டி விகாரையினுடைய காணி இன்னும் தொங்கு நிலையில் அல்ல கேள்விக்குறியான நிலையில் இருக்கிறது. அதை விட இலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் ஒரு சிலர் வந்து இந்த கந்தரோடையினுள்ள இருக்கிற அந்த குமுளி, அதுக்கு ஏதோ பேர், அந்த காணிகளை வந்து அது புத்தருடைய காணிகள், புத்தருடைய விகாரைக்கான காணிகள் அப்படின்னு சொல்லி ஒரு சில அரசியல்வாதிகள் சமூக ஊடகங்களிடம், அது மட்டும் இல்லாமல் ஊடகவியலாளரிடம் கூப்பிட்டு எல்லாமே வந்து கருத்துக்களை தெரிவிச்சுக்கலாம். சரி, இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன். தையிட்டி விகாரை காணி பிரச்சனை இன்னமும் தொங்கு நிலையில் இருக்கிறது. எதிர்வருகின்ற பதினாறாம் திகதி இலங்கையினுடைய ஜனாதிபதி கௌரவ அனுர திசநாயக்க அவர்கள் வடபகுதியில் இருக்கின்ற மீசாலை வீரசிங்கம் மண்டபத்துக்கு வருகின்ற வீரசிங்கம் பாடசாலைக்கு பாடசாலையில் அது ஹிந்து காலேஜ் நினைக்கிறேன், அங்கே வருகின்ற பொழுது அங்கே நடந்த நிகழ்வுக்கு பிறகு இந்த தையிட்டி விகாரையினுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பதாக சொல்லப்பட்டிருப்பதாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம் நான் ஏற்கனவே பகிர்ந்திருந்தேன். அதில் குறிப்பாக அந்த தையிட்டி காணியை வந்து உடனடியாக விட முடியாது, அதாவது விகாரை இருக்கின்ற காணியை விட முடியாது, விகாரையை சுற்றி இருக்கின்ற காணிகளை விடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கௌரவ ஜனாதிபதி சொன்னதாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சமூக ஊடகங்களில் பகிர்ந்திருந்தார். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இன்னொரு அரசியல்வாதி, அவர் அரசியல்வாதியா இல்லையா எனக்கு தெரியல, அவர் ஊடக சந்திப்பில் சொல்லப்பட்ட விஷயங்கள் ஒரு சில காணி உரிமையாளர்கள் அப்படின்னு சொல்பவர்களுடைய பெயர் பட்டியல்களை வைத்துக்கொண்டு இவர்களுக்கும் தையிட்டி காணிக்கும் வந்து சம்பந்தம் இல்லை, இவர்கள் வந்து இங்கே சும்மா பொய்யாக சொல்வார்கள், அதிலும் வந்து ஒரு சில காணி உரிமையாளர்கள் சொல்லி வருபவர்கள் கொழும்பு பகுதிகளில் இருந்துதான் கொழும்பு பகுதிகளெலாம் இருக்கிறார்கள், அவர்களும் இந்த காணிகளுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட நபர் சொன்ன விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை காலம் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக அங்கே யார் ஒரு கட்சி தான் கட்சி சார்பாக செயற்பட்டவர்களுக்கு வந்து இப்போ தையிட்டி விகாரை வந்து மக்களுடைய மக்களுக்கு வந்து கொடுக்கப்பட போகிறது, காணி கொடுக்கப்பட போகிறது, பிரச்சனை சு சு சுகூபமாக போக போகிறது அப்படின்னு சொல்கின்ற பொழுது அவர்கள் அதனை விட்டு இப்பொழுது கந்தரோடையில் இருக்கின்ற அந்த குமுளி, அதை வந்து ஒரு தனிப்பட்டவர்களுடைய காணியில் இருக்கின்ற பகுதியாக சொல்லப்படுகிற அந்த தனிப்பட்ட காணியில் வந்து இவர்கள் இலங்கை தொல்புவியல் திணைக்களம் வந்து அது வந்து புத்த சாசனத்துக்கு சொந்தமானது, அது புத்த விகாரைக்கு சொந்தமானது காணி அப்படின்னு சொல்லி அங்கே அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்ற பொழுது மீண்டும் அதே கட்சியினர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மீண்டும் அவர்கள் தங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை அங்கே செல்வது மட்டுமில்லாமல் அங்கே ஆர்ப்பாட்டம் செய்கின்ற பொழுது இங்கே இன்னொரு விஷயம் வந்து உருவாகும். என்னென்று சொன்னால் அந்த காணி வந்து இல்லை பௌத்த பௌத்த விகாரைக்குரியது அப்படின்னு சொல்லி இலங்கை அரசாங்கம் அல்ல பௌத்த சாசனம் அமைச்சு அதனை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மீண்டும் இன்னொரு காணி பிரச்சனை அங்கே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அந்த காணிக்கும் பௌத்த விகாரை சம்பந்தமாக எந்த விதமான தொடர்புகளும் இல்லை, அது வந்து தனிநபர் காணி, அது நீண்ட காலமாக அந்த நீர்க்குமிழிகள் மாதிரியா இருக்கின்ற அந்த குமிழி மாதிரி இருக்கின்ற அந்த பகுதி இருக்கிறது அப்படின்றத வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தெளிவுபடுத்தியிருந்தார். ஆனால் இதில் இன்னொரு அரசியல்வாதி அவர்கள் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்வது பொய், அது வந்து அப்படி இல்லை, அது பௌத்த பௌத்தர்களுக்குரிய காணி அப்படின்ற வகையில் கதைச்ச விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஏற்கனவே இது சம்பந்தமாக வவுனியா பகுதியில் வந்து ஒரு விகாரை ஒன்று வருகின்றது அப்படின்னு சொல்கின்ற பொழுது குறிப்பிட்ட கட்சி வந்து அங்கேயும் போய் தங்களுடைய பிரசன்னமாகி ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுகின்ற பொழுது அங்கிருக்கின்ற மக்களும் அதுக்கு எதிர்ப்பு குரல் கொடுத்திருந்தார்கள். ஒரு எதிர்ப்பு குரல் கொடுத்தது மட்டுமில்லாமல் அவர்களை கர விரட்டி அடிச்சிருந்த விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்போ ஒரு காணி பிரச்சனையை சுமூகமாக தீர்ப்பதை விட்டு விட்டு ஒரு கட்சி அல்லது ஒரு அரசியல்வாதிகள் அந்த பகுதிகளில் போயிட்டு அவர்கள் வந்து ஆர்ப்பாட்டமோ அல்லது வந்து அந்த பகுதிகளில் வந்து அவர்களுடைய நடமாட்டங்கள் வருகின்ற பொழுது இங்கே ஏதோ இருக்கிறது அப்படி என்று சொல்லி அந்த பகுதியை மீண்டும் காணி சுவீகரிப்புக்கு எடுக்கின்ற நிலைமைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏற்கனவே ஒரு விகாராதிபதி அல்லது ஒரு தேரர் ஒருவர் சொல்லியிருக்கிறாரு, வல்லிபுர ஆழ்வார் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஏற்கனவே புத்தருடைய கோயில் இருந்ததாக ஊடகங்கள் சந்திப்பில் வந்து சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த ஊடக சந்திப்பில் அந்த ஊடகவியலாளர்கள் அதை மறுத்து எந்த கேள்வியும் கேட்கவில்லை. அதுக்கான ஆதாரங்கள் இருக்கிறதா இல்லையா அப்படின்ற விஷயத்தை வந்து யாருமே கேட்காத விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் எங்களுடைய வட பகுதி அல்ல தமிழர்களுடைய தாய பகுதியை வந்து பௌத்த மதங்களை அங்கே வந்து கொண்டு வந்து நிறுவுவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் இப்போ தையிட்டி விகாரை எடுத்தோம்னு சொன்னால் தையிட்டி விகாரையினுடைய பகுதியில் இருக்கின்ற அருகில் இருக்கின்ற காணிகள் வந்து ஒரு கால பகுதியில் போகின்ற பொழுது இப்பொழுது இருக்கின்ற சந்ததியினர் அடுத்த சந்ததி அடுத்த அடுத்த சந்ததி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள குடியேற்றங்களாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சிங்கள குடியேற்றங்களாக அது அந்த பகுதி வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறமாக அந்த பகுதியில் வந்து ஒரு அரசியல்வாதி வருவார். அரசியல்வாதி வந்த பொழுது அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதுக்குள்ள இருந்து வருகின்ற பொழுது இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய தமிழர் தாயக பகுதிகள் வந்து பிடிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கிறது. ஏற்கனவே இப்போ இருக்கின்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாழ்ப்பாணம் அரிகுளத்து பகுதியில் இருக்கிற விகாரியாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து நயினாதீவு விகாரியாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு வேறு விகாரைகள், நிறைய விகாரைகள் இப்போ சின்ன சின்ன விகாரைகள் எல்லாமே தோன்றி இருக்கின்றன. ஆனால் இந்த விகாரைகளுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காணிகளும் வந்து சிங்களவர்களால் வந்து பிடிக்கப்படவில்லை. ஆனால் நாவற்குழி பகுதிகளில் வந்து சிங்கள குடியேற்றங்கள் இருக்கின்றன. எதிர்காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கள மக்களும் வந்து தங்களுடைய அரசியல் பிரயாணத்தை அல்லது அரசியல் அரசியலை நோக்கி நகர்வார்களாக இருந்தால் வடபகுதியில் இருக்கிற சிங்களவர்கள் அப்படி என்று சொல்லி அரசியலை நோக்கி நகர்வார்களாக இருந்தால் இங்கே வந்து இன்னும் மக்களினுடைய தொகை கூடும். அதுக்கு அதுக்கு அது மட்டுமில்லாமல் அவர்களுடைய இனப்பெருக்கம் அடுத்தடுத்த சந்ததி வருவதற்கான வாய்ப்புகள் கூடுவா இருக்கிறது. ஏற்கனவே பழைய ஒரு அரசியல்வாதி, இப்போ அவர் ஒரு ப ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, நான் முதல் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வந்து சொல்லியிருந்தார், எங்களுடைய வடபகுதியில் சிங்களவர்கள் சிங் தமிழ் பௌத்தர்கள் வாழ்ந்ததுக்கான வரலாறுகள் இருந்ததாக எல்லாமே வந்து ஊடகங்களில் சொன்ன விஷயங்களும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது இந்த விகாரையினுடைய பிரச்சனையை விட்டுத்து தையிட்டி விகாரையினுடைய பிரச்சனை அது இன்னும் ஒரு கேள்விக்குறியான அல்லது குழப்ப நிலையில் இருக்கிறது. இப்போ ஜனாதிபதி அவர்கள் வருகின்ற பொழுது இந்த விகா தையிட்டி விகாரையை யார் விடுவிப்பது, யார் மக்களுக்கு கொடுப்பது, யார் அதனுடைய பெயரை உள்வாங்கிக் கொள்வது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஒன்றில் அரசியல்வாதிகளா, தமிழ் அரசியல்வாதிகளா, சிங்கள அரசியல்வாதிகளா, ஆளுங்கட்சியினுடைய அரசியல்வாதிகளா, அல்லது என்பிபி அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதி அவர்களா, இப்படி என்று சொல்லி ஒரு குழப்ப குழப்ப நிலையில் இருக்கின்ற பொழுது இப்பொழுது இதுக்கான தீர்வு என ஒரு சில வாரங்களில் வரும் என்கின்ற பொழுது புதிதாக ஆரம்பித்திருக்கின்ற பிரச்சனை தான் இந்த கந்தரோட பிரச்சனை. குறிப்பாக அந்த கந்தரோட பிரச்சனையை இலகுவாக தீர்ப்பதற்கு தேவையில்லாமல் அங்கே அந்த பகுதிகளில் தோல்வி தொல்வியல் திணைக்களம் வருகிறதுன்னு சொன்னால் அவர்களை வந்து அந்த பகுதியிலிருந்து அகற்றுவது, அல்லது அவர்களிடம் வந்து இது சம்பந்தமாக தனிநபர் காணி தனிநபர் காணி உறுதிகள் இருக்கின்ற பட்சத்தில் இதுக்குள்ள வந்து தனிநபர் காணிக்காரர் இதுக்குள்ள வந்து உள்ளுக்கு வர விடாமல் பண்ணினால் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படின்ற பொழுது அங்கே அரசியல்வாதிகள் போய் நின்று ஆர்ப்பாட்டம் செய்கின்ற பட்சத்தில் அது வந்து புதிதாக ஒரு போர்க்களத்தை அல்லது புதிதாக ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சந்தேகத்தை உண்டு பண்ணும். இது வந்து உண்மையில் ஏதாவது பௌத்த மதத்துக்கு உரிய காணியா அப்படின்ற சந்தேகத்தை உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாகவே இருக்கிறது அப்படின்றத நான் யோசிக்கிறேன். ஆனால் இப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதை வந்து இல்லை அப்படி நிரூபிக்கின்ற பொழுது இதர பாராளுமன்ற உறுப்பினர் அதுக்கு அதை அவரும் அந்த எதிர்ப்பு தெரிவிக்கின்ற பொழுது இன்னொரு அரசியல் கட்சிகள் அல்லது இன்னொரு தனிப்பட்ட அரசியல்வாதிகள் இல்லை அது வந்து பௌத்த மதத்துக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுது கட்டாயம் ஒரு குழப்ப நிலைமை உருவாகின்றது. பார்க்கலாம் இந்த காணிகள் அல்லது இந்த கந்தரோடை காணி அல்லது இந்த கந்தரோடை குமுளி சம்பந்தமான பிரச்சனை எப்படி போய் முடியும் அப்படின்றது வந்து நாங்கள் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் இப்பொழுது வந்து அதுக்கு பின்னாடி இருக்கின்ற அரசியல் என்னன்னு சொல்லி விளங்கல்ல. இதுக்கு பின்னாடி யார் இதனை பெருசுபடுத்தினார்கள், இதுக்கு யார் இதனை பூ பூதாகரமாக்கினார்கள் அப்படின்ற பிரச்சனை இன்னமும் தெரியாத ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் இந்த சமூக ஊடகங்கள் அல்லது வலையொலிகளை பார்க்கின்ற பொழுது அந்த காணி பிரச்சனை அதனை ஒட்டிய விஷயங்கள்லாம் சமூக ஊடகத்தில் நிறைய எங்களுடைய சகோதரர்கள், வலையொலி சகோதரர்கள் வந்து பகிர்ந்திருக்கிறார்கள். அதே மாதிரி சமூக ஊடகங்களிலும் அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து நிறையவே பகிரப்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயங்களாக இருக்கின்றது. ஒரு காலத்தில் வந்து நாங்கள் சிறுவர்களாக இருக்கின்ற காலத்தில் அந்த காணிகளில் போயிட்டு நாங்கள் டூரிஸ்டாக, அதாவது வந்து வடபகுதிகளில் இருக்கின்ற ப பாடசாலை சிறுவர்களை வந்து கூட்டிக் கொண்டு போகிறது, அந்த கீரிமலை, அதே மாதிரி அந்த இந்த இதை கூட்டிக் கொண்டே காட்டுவது, இந்த வள்ளிபுர கோயிலை கூட்டிக் கொண்டே காட்டுவது, செல்வச்சன்னதி, இதுகளைத்தான் எங்களை பாடசாலைகளால் கூட்டிக் கொண்டு போய் காட்டுகின்ற எங்களுடைய நினைவு சின்னங்கள் அல்லது சுற்றுலா பிரதேசங்களாக நாங்கள் ஒரு காலத்தில் இருக்கின்ற ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொல்வியல் தொல்வியல் திணைக்களம் இல்லை அதுக்குள்ள வந்து ஆராய்ச்சி செய்ய போகிறோம் அப்படின்றது. பார்ப்போம் இந்த அரசியல் எங்கே போய் முடிய போகிறது, என்ன நடக்க போகிறது, இதில் யாருக்கு இதில் லாபம், அது இல்லாத இதுக்கு அடுத்த கட்டமாக இந்த கந்தரோடை காணி சம்பந்தமான என்ன முடிவுகள் எடுக்க போகிறது அப்படின்றத வந்து நான் பொறுத்து வந்து பார்க்கலாம். நீங்கள் இது சம்பந்தமாக என்ன யோசிக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.